குரு கணபதி சேனல் சார்பாக ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியார் இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோமுனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அஸ்மத் குருபியோ நமகா. விகனச மகா குரவே நமகா. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்ப்பதற்கு முன் இன்றைய கிரக நிலையை பார்க்கலாம். மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, பிரதமை திதி மாலை ஐந்து ஐம்பது வரை, பின்னர் திதியை Mrighasira இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணி வரை, பின்னர் திருவாதிரை. இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை. வாரசூளை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய கிரகநிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், கன்னியில் கேது, மீனத்தில் ராகு, கும்பத்தில் சனி. இன்றைய விசேஷங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது புன்னாக கௌரி விரதம். மாலை ஆறு மணிக்கு மேல் இப்போ நகையை மாற்றணும்னு நினைக்கிறவா தங்க நகையை மாற்றலாம். வெள்ளி பொருட்கள் மாலை ஆறு மணிக்கு பிறகு வாங்கலாம். வைரங்கள் வாங்கி பரிசோதிக்கலாம். வைரங்கள் வாங்கி பரிசோதிக்கலாம்னா சில பேருக்கு வைரம் ஒத்து வராது. அந்த மாதிரி இருக்கா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வைரம் வாங்கினீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் ஏதோ பர்சுலேயோ உங்கள் கூடயோ வச்சுக்கலாம். இடது கால் வலி இல்லாமல் இருந்தாலும், நரம்பு சம்பந்தமான தொல்லை வராமல் இருந்தாலும், ஏதாவது சிறிய பொருள் திருடு போகாமல் இருந்தாலும், கண் ரோகம் வராமல் இருந்தாலும் அந்த வைரத்தை நீங்கள் அதுக்கப்புறம் பயன்படுத்தலாம். இப்போ நிறைய பேர் சொல்லுவாள், உங்களுக்கு வந்து வைரம் ராசியா இல்லையா ராசியா இல்லையான்னு. அப்படி பயம் இருந்தால் சொல்ல வரும். அப்படி பயம் இருந்தால் அந்த வைரத்தை வாங்கி பரிசோதனை பண்ணிவிட்டு அப்புறம் பயன்படுத்துங்க. ஆக விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல் ஒரு நல்ல நேரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். வாங்குறதா இருந்தால் ஆறு மணிக்கு மேலே, ஏன்னா பிரதம முடிஞ்சு போய் வாங்கலாம்ன்றதுக்காக சொல்கிறோம். இப்போ தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்ப்போம்.
தைரியமான மேஷராசி அன்பர்களே, எந்த செயல்லையும் ஒரு தைரியம் உங்களுக்கு எப்பயுமே இயற்கையாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மேஷராசியில் பிறந்தவங்க இந்த ஃபயர் சர்வீஸ் இராணுவத்தில் வந்து அதிகமாக விருப்பம் இருக்கும் வேலை செய்யணும்னு. உணவு சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப திறமையானவராக இருப்பாள். ஹோட்டல் நடத்துகிறவா கூட பெரும்பாலும் மேஷராசிக்காரர்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹோட்டல் நடத்துவாள். அது மேஷராசிக்குரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி சிவப்பு நிறமான பொருட்களால் ஆதாயம் அடைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சிவப்பு நிற பொருள் ஆதாயம் தரும். அப்போ நீங்கள் வாங்குகிற பொருளில் சிவப்பு இருக்கும் பொழுது அதில் பெனிஃபிட் உண்டுன்னு சொல்லலாம். சில பேர் வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு இந்த பணம் வந்து ரிலீஸ் ஆகாமல் இருந்தால் அது ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்சி பார்த்து அனுப்பிச்சிட்டிங்க பணம், பேங்க்கில் இன்னும் பணம் வரலன்னு காத்துன்னு இருக்கீங்கன்னா அந்த பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த லெட்டர் ஆஃப் கிரெடிட்டுன்னு அந்த எக்ஸ்போர்ட் பண்ணிட்டோ அந்த எல்சியை நம்பி கொடுத்துட்டு பணம் வரலையே வரலையேன்னு அது வந்துடும். அதில் ஏதாவது சட்ட சிக்கல் இருந்தால் நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு புதிய ஆர்டர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருந்தாலும் இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணக்கூடியவாளாக இருந்தாலும் உங்களுக்கு புதிய ஆர்டர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆர்டர் வர்றதுனால நமக்கு லாபம் உண்டு அப்படின்னு சொல்லலாம், பெனிஃபிட் உண்டுன்னு சொல்லலாம். சில பேர் வந்து புதுசாக ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணுவாள். அது ஸ்பெக்குலேஷனாக இருக்கட்டும், அதாவது பங்கு மார்க்கெட் சந்தையாக இருக்கட்டும், புதுசாக முதலீடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பண வரவுகள் நல்ல முறையில் இருக்கும். பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தினமாக இருக்கும் இன்றைக்கி. இன்றைக்கி பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தினம். எதிலும் திறமை உள்ள ரிஷபராசி அன்பர்களே, எதுலேயும் திறமையாக தான் செயல்படுவீங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வார்த்தைகளால் மன வருத்தம் ஏற்படலாம். இப்போ ஜென்மத்தில் குரு இருக்கார், அது வேறு விஷயம், வருஷம் பூரா இருக்க போகிறார். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய கிரக நிலையில் உங்களுக்கு லக்ன கேந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு சுக்கரால் இவாளெல்லாம் சேர்ந்துட்டு சின்ன சின்ன மன வருத்தங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதனால் எந்த செயலை செய்தாலும் உங்களுக்கு சின்ன கசப்பு மிஞ்சும். ஆனால் வழக்கமான புன்னகையை கைவிடாதீங்க. புன்னகை தான் புன்னகை. அதனால் எப்பயுமே சிரிப்பை கைவிடாமல் சிந்தித்து நிதானமாக செய்தீங்கன்னா பிரச்சனை பிரச்சனைக்கான தீர்வு பக்கத்துலேயே இருக்கும். அதேமாதிரி பங்கு குடுக்கல் வாங்கல், பங்கு பிரிக்கிறது, இது மாதிரி சம்மந்தமான விஷயமா இருந்தால் பெரியோர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டு முடிவெடுங்க. இப்போ ஒரு வீடை விற்கலாமா இல்லை பங்கு பிரிக்கலாமான்னு பிரச்சனை வருது அப்படியே வச்சுக்கோங்க. நாலு பேர் அண்ணன் தம்பி, வீடை பாகம் பிரிக்கலாமா இல்லை அப்பார்ட்மெண்ட்டாக கட்டலாமா இல்லை அதை விற்று எல்லோரும் பணத்தை பணமாக்கி பங்கு பிரிச்சுக்கலாமான்னு ஒரு திட்டம் வருது வச்சுக்கோங்க. உங்கள் வயசில் மூத்தவர் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அதிக மதிப்பு கொடுங்க.
இப்போ ரெண்டு கோடி வருதுன்னு விற்றுட்டு ஆளுக்கு ஐம்பது லட்சம் எடுத்துப்பீங்க. கடைசியில் பார்த்தா அது அப்பார்ட்மெண்ட்டு கட்டியிருந்தால் ஆளுக்கு ஒரு கோடி கிடச்சிருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? அப்பார்ட்மெண்ட்டு கட்டியிருக்கணும். அதை யாராவது ஒரு பெரியவர் எடுத்து சொல்வார், இன்றைக்கி அவசரப்படாத, அப்பார்ட்மெண்ட் கட்டலாம், விற்காத, ஏதாவது அட்வைஸ் பண்ணுவார். அப்போ பெரியோர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனையை பிரதானமாக எடுத்துக்கோங்க. அதேமாதிரி மருத்துவர் சொல்ல தட்டாதீங்க. நீங்கள் டாக்டர் வந்து நேத்தியோட எனக்கு குணமாயிடுத்துன்னு சொல்லுவீங்க. இல்லை இல்லை இன்றைக்கி ஒரு நாள் மருந்து சாப்பிடுங்கன்னு சொன்னால் அந்த ஆலோசனையை நீங்கள் நெக்லெக்ட் பண்ணாதீங்க, சாப்பிடுங்க கட்டாயம். மருத்துவர் ஆலோசனையை கடைப்பிடிங்க. எந்த செயலையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்திச்சு செய்யுங்க. பெண்களுக்கு கொஞ்சம் படபடப்பு இருக்கும், ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம், வயிறு சம்பந்தமான தொல்லை ஏற்பட்டு நிவர்த்தியாகும். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய தினத்தில் சின்ன சின்ன தொல்லைகள் இருந்தாலும் உங்கள் வழக்கமான திறமை கை கொடுக்கும், பயப்பட வேண்டாம். நீதி நெறி தவறாத மிதுன ராசி அன்பர்களே, எந்த செயல்லையும் நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. நீங்களும் நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க, உங்களோட பழகக்கூடியவர்களும் நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் இதில் என்ன விஷயம்னா, இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் திரும்ப கிடைக்கிறதுல சிக்கல் உண்டு. சிக்கல் உண்டுன்னா அதில் இன்னொரு விஷயம் சொல்லணும். நீங்கள் யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்துட்டு இன்றைக்கி தரேன்னு சொல்லியிருப்பா, சரி சாயந்தரம் இன்றைக்குள்ளே இந்த பணம் வந்துடும், அதை இன்னொருத்தருக்கு கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வாங்கி நீங்கள் வேறு ஒருத்தருக்கு தரணும், அவளை கொடுத்துடலாம்னு நினைப்பீங்க. இது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பொருந்தும். ஆனால் வாக்கு கொடுத்தவோ அந்த வாக்குப்படி அந்த பணத்தை கொடுக்க மாட்டான். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாது. ஸோ அந்த மாதிரி கொடுத்த வாக்குகளை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையை உண்டாகலாம். அதனால் வார்த்தைகளில் கவனம் தேவை. இல்லை எதிர்பாராமல் யாராவது ஜாமீன் கையெழுத்து கேட்டால் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பண பரிவர்த்தனையில் கொஞ்சம் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். குழந்தைகள் உங்ககிட்ட உங்களை பதட்டப்பட டென்ஷன் பண்ணி பதட்டப்பட முடியாது செய்வாள். அது சின்ன குழந்தையாக இருந்தாலும் வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாலும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் பதட்டத்தை குறைச்சிக்க வேண்டியது அவசியம். பள்ளிக்கூடம் போகிற குழந்தை நோட்டை மறந்து வச்சுருவா, காலேஜ் போகிற குழந்தை வண்டி எங்கேயா மறந்து வச்சுட்டு வந்துடுவா, எங்கேயா தொலைச்சிடுவா. அப்போ உங்களை பதட்டத்தை அதிகப்படுத்துவா. ஆனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமான போக்கையே இன்றைக்கி கடைப்பிடிக்கிறது நல்லது. கற்பனை திறன்மிக்க கடகராசி அன்பர்களே, எந்த விஷயத்தையும் கற்பனை பண்ணி பல காரியங்களை சாதிக்கணும்னு நினைப்பீங்க. உங்கள் கற்பனை இன்று நிஜமாகும், நிழல் நிஜமாகும், கற்பனை நிஜமாகும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருந்தீங்க, அந்த விஷயம் கைகூடி வரும். சில பேர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பா, பெரியவங்க சம்மதம் சொல்ல மாட்டா, ஏதோ காரணம் சொல்லலாம். உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, அந்தஸ்து, பணம், பதவி, புகழ், எதையோ ஒன்று காரணம் சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி அந்த காரணங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ விருப்பப்பட்ட வாழ்க்கை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேர் தான் படித்த அதே படிப்பு படித்த கணவர் வேணும்னு ஆசைப்பட்டிருப்பா. சில பெண்கள் வக்கீலாக இருப்பா, ஆடிட்டராக இருப்பா, இல்லை மருத்துவராக இருப்பாள். அவள் ஆசைப்பட்டபடியே வரன் தேடி வரத்துக்கு, வீட்டுக்கு ஜாதகம் தேடி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
இன்னும் சில இடங்களில் பார்த்தா திருமண பொருத்தம் இல்லைன்னு தடுமாறி இருப்பாள். பையன் நல்ல வேலையில் இருப்பார், நல்ல பெண் ஜாதகம் வந்திருக்கும். உங்கள் பையனுக்கு கல்யாணம் முடிய போகிறதுன்னு நினைக்கிற நேரத்தில் ஜோதிடர் பொருத்தம் இல்லைன்னு சொல்லியிருப்பார். ஆனால் அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி ஒரு சுபகாரியம் முடிவாரத்துக்கும் இன்றைக்கி வாய்ப்பு உண்டு. ஆக நீங்கள் நினைத்த ஒரு உயர்ந்த காரியத்தை சாதித்து முடிக்க சாத்தியம் உண்டு. உயர்ந்த பதவியில் இருக்கிறவா ஒரு திட்டத்தை தீட்டுவீங்க, அது வெற்றிகரமாக முடியவும் வாய்ப்பு உண்டு. சீரிய நோக்கம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியம் செய்யணுன்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு இன்றைக்கி செயல்படுவீங்க. சீரிய நோக்கத்தோட ஏதோ ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணோம், சரி அதுக்கு நம்ம கிட்ட இருந்து பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்கு ஏற்ற சூழ்நிலைகள் இன்று அமையலாம். அப்போ ஒரு பத்து பேர் சேர்ந்து நம்ம பார்த்துக்கலாம், நான் இந்த உதவி செய்கிறேன், செங்கல் வாங்கி தரேன், நான் மண் வாங்கி தரேன், நான் சிமெண்ட் வாங்கி தரேன், தைரியமாக இந்த வேலையில் இறங்குன்னு உங்களை ஊக்குவிக்கலாம், என்கரேஜ் பண்ணலாம். அதுக்கான சாத்தியம் இன்றைக்கி உண்டுன்னு சொல்லலாம். உங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கு சாத்தியம் உண்டு. நீங்கள் செய்ய போகிற தர்ம காரியத்துக்கு மற்றவர்கள் இன்றைக்கி கை கொடுப்பாங்க. பெண்களுக்கு மன வருத்தங்கள்லாம் நீங்கக்கூடிய தினம். நீங்கள் உங்கள் உறவில் ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னு வந்திருப்பா, கட்டாயம் நான் கிட்ட இருந்து நல்ல இடமா பார்த்து தரேன்னு வார்த்தை விட்டுருப்பீங்க. இன்றைக்கி நல்ல ஜாதகம் வரும், பையன் ஜாதகம். ஸோ ரெண்டு குடும்பங்களை வந்து இணைத்து நல்ல காரியத்தை பேசி முடித்து பாராட்டு மகிழ்ச்சி பெறக்கூடிய தினம். குழந்தைகளுக்கு இன்றைய தினத்தில் கல்வி சம்பந்தமான விஷயத்தில் திருப்திகரமான போக்கு இருக்கும். அது வந்து ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற குழந்தையோ, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறதோ, காலேஜ் போகிறதோ, எந்த படிப்பு படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் அந்த போக்கு ப கல்வி சம்பந்தமான போக்கு திருப்திகரமாக இருக்கும். பங்கு சந்தையில் ஈடுபட்டவாலும் வெற்றி உண்டு. ஸ்பெக்குலேஷன் ஆதாயம் தரும்னு சொல்லலாம். கற்பதிலும் கற்பிப்பதிலும் அதிக ஆர்வமுடைய கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கி கற்பிக்கக்கூடியன்னு சொன்ன போதிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஓரளவு நல்ல திருப்பம் இருக்கும். ஜோதிடம், அப்புறம் வைத்தியம், வழக்கறிஞர், இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சின்ன சின்ன திருப்பங்கள் சந்தோஷத்தை தரும். சில பேருக்கு நீண்ட நாட்களாக காணாமல் போன ஒரு பொருள் கைவசப்படும். ரொம்ப நாளாக காணாமல் போன பொருள் கைவசப்படும். சில பேருக்கு மந்திர உபதேசம் கேட்க வாய்ப்பு உண்டு. குரு வாய வழியாக, ஏன்னா குருவே இல்லைன்னு சொல்லி குருவே கிடைக்கலன்னு சொல்லுவாள். நல்ல குருவை பார்க்க முடியலையேன்னுவா, மந்திர உபதேசம் கிடைக்கலையேன்னுவா. அவளுக்கெல்லாம் நல்ல மந்திர உபதேசம் கிடைக்க இன்றைக்கி வாய்ப்பு உண்டு. மந்திர உபதேசம் கிடைக்கும்னு சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம். சில பேருக்கு தங்கம் விற்கிறதாலையும் வாங்கிறதாலையும் ஆதாயம் உண்டு. பழைய நகையை விற்கிறதுனாலையோ புதிய நகையை வாங்கிறதுனாலையோ ஆதாயம் ஏற்பட சாத்தியம் உண்டு. கர்த்தால போய் நகை வாங்கியிருப்பீங்க, சாயந்தரம் பார்த்தா அது சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் ஏறி இருக்கும். அந்த மாதிரி பொருளாதார அந்த தங்கம் சம்பந்தமான விஷயத்தில் லாபம் வரும், பொருளாதாரம் விருத்தி அடையும் சொல்லலாம்.
இசையில் அதிக நாட்டமுடைய துளாராசி அன்பர்களே, இந்த துளாராசியில் பிறந்தவர்கள் இசையை கேட்பதில் எப்பயும் ஒரு நாட்டம் இருக்கும், துடிப்போடு செயல்படுவீங்க. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இன்றைக்கி மிகுதியான வெகுமானம் கிடைக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. ஹெல்த்தை வந்து ரொம்ப கேர் பண்ணணும். சரியான நேரத்தில் சாப்பிட மாட்டீங்க, சரியான நேரத்தில் தூங்க மாட்டீங்க. ஆரோக்கிய விஷயத்தில் அதிக கவனம் செய்யணும். உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் வேலையில் பலு வந்து அதிகமாக தென்படும். சொந்த தொழில்னு பேர், வேலை செய்கிறவாளாவது எட்டு மணி நேரத்துக்கு வீட்டுக்கு போயிடுவா. நீங்கள் பன்னெண்டு மணி நேரம் ஆனால் கூட நீங்கள் வீட்டுக்கு போக முடியாமல் அங்கேயே உட்காந்துருக்க முடியாது இருக்கும். பேர் தான் சொந்த தொழில். கொஞ்சம் ஆதாயம் இன்றைக்கி குறைவாக தான் இருக்கும். இன்றைக்கி சொந்த தொழில் செய்கிறவா அதிகமான உங்களுக்கு ஆர்டர் கையில் இருக்கும். ஆனால் ஆதாயம்னு பார்த்தா ரொம்ப குறைவாக தெரியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு வேலை செய்தாலும் சக ஊழியர்களை திருப்தி பண்ண முடியாது. அவள் ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு தான் இருப்பாள். பொறுமையான போக்கு தேவை. அதேமாதிரி பொருள் வாங்குறதுல விற்பதும் மந்தமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் மளிகை கடை வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் மொத்த வியாபாரம் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட போய் மொத்தமாக மளிகை சாமான் வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க. இன்றைக்கி அந்த அளவு செய்ய முடியாது. விற்பனை கொஞ்சம் சுமாராக இருக்கும். குழந்தைகளின் போக்கு திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் பலப்படும். சின்ன சின்ன சச்சரவு இருந்தாலும் கணவன் மனைவி உறவுகள் பலப்படும். தெய்வ நம்பிக்கை அதிகமுள்ள விருச்சிகராசி அன்பர்களே, தெய்வத்தின் மேலே அதிக நம்பிக்கை வச்சு சில காரியங்களை செய்வீங்க. பொருட்களை கையாளக்கூடிய விதத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானம் தேவை. இப்போ ஒரு பழைய பொ ஒரு பொருள் வச்சுருப்பீங்க, பெரியவங்க காலத்து பொருளாக இருக்கும், பாதுகாப்பாக வச்சுருப்பீங்க. அதை டஸ்ட்டை துடைக்கலாம், இல்லை புதுப்பிக்கலாம், இல்லை ஏதாவது பண்ணலான்னு எடுப்பீங்க, உடஞ்சி போயிடும். ஸோ கவனமாக இல்லைன்னா பொருட்கள் நஷ்டமடைய வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் உணவு சம்பந்தமான வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கடன் உதவி எதிர்பார்த்தா கொஞ்சம் அது தள்ளி போகும். இப்போ ஹோட்டல் வச்சுருக்கீங்க, மளிகை கடை வச்சுருக்கீங்க, அது அரசாங்க பணம் அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய வரவாக இருந்தாலும், இப்போ நீங்கள் கான்ட்ராக்டர்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட்லேருந்து பணம் வரணுன்னாலும் அதுவாக இருந்தாலும், இல்லை ஹோட்டல் தொழில் செய்கிறவா வங்கியிலேருந்து பணம் வரதாக இருந்தாலும் இன்றைக்கி அது தாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நிதானமாக தான் கிடைக்கும், உடனே கிடைக்காது. அதே மாதிரி வாகனம் பராமரிப்பு கொஞ்சம் அதிக செலவு வைக்கும். இப்போ ட்ராவல்ஸ் நடத்துகிறீங்க, பத்து கார் வச்சுருக்கீங்கன்னா இன்றைக்கி அது அதிகமான செலவு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இரும்பு சம்பந்தமான தொழில் செய்கிறவாளாக இருந்தாலும், நெருப்பு சம்பந்தமான தொழில் செய்கிறவாளாக இருந்தாலும், திரவ பொருளை வாங்கி விற்கிறவாளாக இருந்தாலும் கொஞ்சம் சுமாரான லாபத்தை தான் இன்றைக்கி பார்க்க முடியும். தர்மத்திலும் செயல்திறன் மிக்க தனுராசி அன்பர்களே, தர்மத்தை கடைப்பிடிக்கிறதுல உங்கள் செயல்திறன் அதிகமாகவே இருக்கும். தர்மத்தை அதிகமாக கடைப்பிடிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்து உங்களுக்கு எந்த ஒரு செயல்லையும் ஓய்வில்லாத உழைக்க வேண்டி வரும். கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் உங்களோட உழைப்பு அதிகமாக இருக்கிறதுனால கோயிலுக்கே போக முடியாது. வீட்டில் சாமி கும்பிடணும் கும்பிடணும்னு ஆரம்பிச்சிருப்பீங்க, ஃபோன் வரும், அதுக்குள்ளே கார் எடுத்துகிட்டு இல்லை டூ வீலரில் பறக்கும்படியாக இருக்கும். மருத்துவ தொழில் செய்யக்கூடியவர் ஓரளவு ஆதாயம் அடையலாம். மருந்து வியாபாரம் பண்ணுறவாளுக்கு ஆதாயம் உண்டு. பொருட்களை வாங்கி விற்கிற கமிஷன் தரகு வியாபாரம் செய்கிறவாளுக்கு ஓரளவு ஆதாயம் உண்டுன்னு சொல்லலாம். ஆதாயம் உண்டுன்னா இப்போ நீங்கள் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு பொருள் வாங்கி அதை அறுபதாயிரத்துக்கு விற்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அது எழுபதாயிரம் ரூபா போகும். கூடுதலாகவே வியாபாரம் கிடைக்கும். காய்கறி மொத்த வியாபாரம் செய்கிறவாளுக்கு ஏற்றம் உண்டு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் சுமாராக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் சுமாராக இருக்கும். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகமாக அக்கறை எடுத்துக்க வேண்டியது இன்றைக்கி அவசியம். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கிறது அவசியம். திடமான மனதோடு மகிழ்ச்சியோடு எந்த காரியத்தையும் செய்யும் மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியோடு செய்வீங்க எந்த காரியத்தையும். மகிழ்ச்சியோட பரபரப்போட பல நல்ல காரியங்களை இன்றைக்கி செய்வீங்க. எடுத்த காரியங்களை ஜெயம் உண்டு. நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். இது வரைக்கும் சோதனையாக இருந்த விஷயங்கள்லாம் சாதனையாகும். உங்களோட செயல்திறன் அதிகரிக்கும். பாராட்டு குவியும். கலை, இசை, நடனம், ஓவியம் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ளவருக்கு பதவி, பட்டம், புகழ் தேடி வரக்கூடும். புதிய ஒப்பந்தங்கள் மன மகிழ்ச்சி தரும். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பரபரப்பான தினம் அப்படின்னு சொல்லலாம். காவல்துறை, இராணுவம், அரசு சம்பந்தமான பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த பாராட்டு கிடைக்கும். இல்லைன்னா இதுவரை இருந்த தடைகள் நீங்கக்கூடும். ஆலய வழிபாடு மகிழ்ச்சி தரக்கூடும். வாகனத்தில் பிரயாணம் செய்வதில் எப்போதுமே பற்று உள்ள கும்பராசி அன்பர்களே, பரபரப்பாக இருப்பீங்க. வாகனங்களில் ரெண்டு மூணு வாகனங்களில் மாறி மாறி பயணிக்கும்படியாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வெளியூர் பயணங்கள் போகிறவா, ஃப்ளைட்டில் போகிறவளாக இருந்தால் பாருங்கள், நீங்கள் டைரக்ட் ஃப்ளைட் புக் பண்ணியிருப்பீங்க, ரெண்டு ஃப்ளைட் மாறி போக முடியாது வரும். ஸோ இந்த வாகன மாற்றம்ன்றது எந்த விதத்திலையும் நிகழலாம். அதே நேரத்தில் வாகனங்களால் ஆதாயம் அடையக்கூடிய தினம் சொல்லலாம். இப்போ பழைய வாகனங்களை வாங்கி விற்கிறவா, வாகனங்களை டீலர்ஷிப் எடுத்துருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் கொஞ்சம் ஆதாயம் பார்க்கக்கூடிய தினமாக அமையும். கோர்ட்டு வழக்கு, சட்ட சிக்கல் உள்ளவாளுக்கு அது தீரும். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யவும் வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நிகழ்வுகள் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி உண்டு. பிரிவுகள் மாறும். பரபரப்பு கூடும். இன்றைக்கி தெய்வ அருள் அருளால் ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்து பாராட்டு பெற வாய்ப்பு உண்டு.
பிரயாணங்களிலும் விருந்து விழாக்களிலும் அதிக விருப்பமுள்ள மீனராசி அன்பர்களே, இன்றைக்கி பிரயாணம் கிடைக்கும். விருந்து விழாக்களில் கலந்துக்கிப்பீங்க. எதிர்பாராத யாராவது எனக்கு இன்றைக்கி பர்த்டேன்னுவா, பிறந்த நாள்னுவா. அதான் தெரியுமே, இப்போல்லாம் பிறந்த நாள்னால் மெழுகுவர்த்தி ஏற்றுறது, அணைக்கிறது, கேக்கு கேக்கு வெட்டுறது. அந்த காலத்தில் பிறந்த நாள்னால் கோயிலுக்கு போவா, அர்ச்சனை பண்ணுவா, சுவாமி நமஸ்காரம் பண்ணுவாள், பெரியோர்களுக்கு நமஸ்காரம் பண்ணுவாள். இப்போ தான் நிறைய வந்துடுது, ஏதோ வெடிக்கிறா படா படான்னு கேக்கு வேட்டுறா, மெழுகுவர்த்தி அணைக்கிறா. நம்ம விளக்கை ஏற்ற ஆசைப்படுவோம், அணைக்கிறதுக்கு இப்போ ஆசைப்படுறா பிறந்த நாள்னு. விருந்து விழாக்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டு. திடீர்னு சொல்லுவா பர்த்டேன்னு போவீங்க, மகிழ்ச்சியோடு நண்பர்களோடு பேசக்கூடிய சந்தர்ப்பம் இன்றைக்கி கிட்டும்னு சொல்லலாம். எதிர்பாராத விருந்தால் மனமகிழ்ச்சி உண்டாகும், அது சொல்லலாம். சில பேருக்கு பிரயாணம் கூட எதிர்பாராமல் வரும். சில பேர் திடீர்னு சொல்லுவா, நான் திருப்பதி போகிறேன் வரையா, கார் காலியாக இருக்குன்னுவா. பரவாயில்ல, நமக்கும் ஒரு சீட்டு கா வாகனத்தில் கிடச்சிதேன்னு அந்த காரில் போய் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பதி வெங்கடாஜலபதி தரிசனம் பண்ணிட்டு வருவீங்க. சில பேர் திடீர்னு பழனிக்கு போகலான்னுவா, சில பேர் பார்த்தா திருத்தணி போகலான்னுவா, சில பேர் காஞ்சிபுரம் போகலான்னுவா. நமக்கு வாகனம் தேடி வரும், தெய்வ அருளும் தேடி வரும். எதிர்பாராமல் தெய்வ தரிசனம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு குலதெய்வ பிரசாதம் வீடு தேடி வரும். திடீர்னு பார்த்தா திருப்பதி போயிட்டு வந்தேன், லட்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து நமக்கு கையிலேயே கொடுப்பான். நம்ம திருப்பதியே போயிருக்க மாட்டோம், ஆனால் திருப்பதி பிரசாதம் நம்ம கையிலேயே கிடைக்கும். சில பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு அது லாபகரமான போக்கு தென்படும். ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளால் பெருமை ஏற்படும். பனிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்த்தோம். இறையருள் உள்ளவர்களுக்கு எதுவுமே நன்மை செய்யும். எந்த கிரகமாக இருந்தாலும் நன்மையே செய்யும். ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம்.
நன்றி சுவாமிஜி. பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.